அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நம்பிக்கை. இன்னைக்கு நற்செய்தியில இயேசு நம்பிக்கையை பத்தி தான் சொல்றாரு. ஒரு மனுஷரால எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை தான். முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு தாரக மந்திரம். அந்த முடியும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி நம்மளால எந்த காரியத்தையும் நம்மளால செய்ய முடியும். ஒரு மனுஷன் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து நாற்பத்தாறு வயது மிக்க அந்த மனித மனிதர் ஒரு ஆக்சிடென்ட்ல, ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட்ல ரொம்ப விபத்துக்குள்ளாயிடுறாரு. அவர் பதினாறு முறை அறுவை சிகிச்சை செய்யறாரு. அந்த பதினாறு முறை அறுவை சிகிச்சை செஞ்ச செஞ்சதனுடைய பயன் கொஞ்சோண்டு நல்லாயிடுறாரு. திரும்பி விமான விபத்து ஏற்படுறது. அதுல அவருக்கு பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டாரார். அந்த பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டாலும் அவரு ஒரு சிறந்த கணவரா, சிறந்த நிர்வாகியா, சிறந்த தலைவரா, சிறந்த கோடீஸ்வரரா, சிறந்த பேச்சாளரா இருக்க முடியுது அவரால. அவருதான் மிட்செல் அப்படிங்கிற ஒரு மனிதர். அவரு சொல்றாரு, பக்கவாதத்தால பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி என்னால பத்தாயிரம் முறை பத்தாயிரம் முறையான காரியங்களை என்னால செய்ய முடிஞ்சுச்சு. ஆனா பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தொள்ளாயிரம் காரியங்களை என்னால செய்ய முடியுது. நான் அந்த ஆயிரம் காரியங்கள் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்கல. ஆனா என்னால தொள்ளாயிரம் காரியங்களை செய்ய முடியுது பாருங்க, அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறார். இறை இயேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதர சகோதரர்களே, இன்றைய நாள்ல நற்செய்தியில கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீ புறப்பட்டு போ, உன்னுடைய மகன் பிழைத்துக் கொள்வான் அப்படின்னு சொல்லி அரசு அலுவலர்கிட்ட சொல்றாரு. அவரும் வந்து போறாரு. போய்கிட்டே இருக்கும்போது அவருடைய பணியாளர் அவரை நோக்கி வந்து, ஐயா உங்களுடைய பையன் குணமாயிட்டான். எப்ப குணமாயிட்டான்? நேத்து பிற்பகல் ஒரு மணிக்கு. அந்த நேரத்துலதான் இயேசு உன்னுடைய மகன் பிழைத்துக் கொள்வான் போன்னு சொன்ன நேரம். இந்த நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அவரை நம்பி சரி நீ போன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் அவர் போனாரு பாருங்க. அந்த செகண்ட்லயே அவன் குணமாயிடுவான் அப்படின்னு நம்பி அடுத்த காலை எடுத்து வச்சாரு பாருங்க. அங்கதான் அவன் அவனுடைய நம்பிக்கை தலை தோங்குனுச்சு. அவருடைய மகன் பிழைத்து கொண்டான். நம்முடைய நம்பிக்கை எங்க இருக்கு? ஆண்டவரே நீ எனக்கு இதை செய்யி, நான் உனக்கு ஒரு மெழுகுதிரி ஏத்தி வச்சிடுறேன். ஆண்டவரே நீ இதை எனக்கு பண்ணிரு, உனக்காக நான் இந்த காரியத்தை செஞ்சிடறேன் அப்படின்னு ஏ கடவுளுக்கும் நம்மளுக்கும் ஒரு வியாபார முறைகளை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம், பல விதமான விதிமுறைகளை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை நம்மளுக்கு தேவையில்லை. கடுகளவு நம்பிக்கை இருந்தா இந்த காட்டு அத்திமரத்தை பெயர்த்து அந்த அங்க போய் நின்னு அப்படின்னு சொன்னாலும் நிக்கும்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. அந்த நம்பிக்கை, அந்த கடுகளவு நம்பிக்கை நம்மளுக்கு வேணுங்கிறத தான் இன்றைய நாள் நற்செய்தி சொல்லுது. நம்முடைய நம்பிக்கையினுடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு சிந்தியுங்க. இந்த தவக்காலத்துல கடவுளோடு ஒன்றித்து இருக்கிறதுக்கான காலம் இது. அவரோடு ஒன்றித்து செயல்படுவதற்கான காலத்தை நம்ம தக்க முறையில் பயன்படுத்திக்குவோம். நம்பிக்கையின் வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம் சிந்தித்து செயல்படுவோம்.